திருச்சிற்றம்பலம். நவாம்சம் அமைப்பதில் சிம்ம மண்டலத்தின் தத்துவம் என்னன்னு பார்க்கலாமா? அதாவது காலபுருஷனுக்கு ஒன்று மேசத்தை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டது ஒன்பது நட்சத்திரங்கள். அதுக்கடுத்து சிம்மத்தை மையமாக கொண்டு சுக்கிரன், செவ்வாய், சனி இவர் மூன்றுவருடைய நட்சத்திரங்களான முறையே பரணி, பூரம், பூரா பூராடம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களை கொண்டு சிம்ம மண்டலத்தை எடுத்துக்கொண்டு முறையே ஒன்றாம் பாதம் சிம்மம் சிம்மத்திலையும் நவாம்சத்துல, ரெண்டாம் பாதம் கன்னியிலையும், மூணாம் பாதம் துலாத்திலையும், நாலாம் பாதம் விருச்சிக வரையில் அமைக்கப்பட்டது. ஏன் இந்த சிம்ம மண்டலத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா, சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். அங்க ஃபர்ஸ்ட் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டது. பூரம் எதுக்கு அப்படின்னா, சுக்கிரன் தாங்க இந்த உலகத்துல நீங்க அனுபவிக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, டோட்டலா அவருடைய வாழ்க்கையில் ஆஹ் மாயை என்று சொல்லக்கூடிய அங்க இருக்கக்கூடிய சந்தோஷம், ஒரு என்ன சொல்றது, சந்தோஷம் அப்படின்னா உலகியல் ரீதியான சந்தோஷம் அனைத்தும் இல்லை. அது பெண் சுகமா இருந்தாலும் சரி, இல்லை நல்ல கார் வசதி இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, இல்லை எதா இருந்தாலும் சரி, தன்னை அழகுபடுத்தி கூட முடியாது. அப்ப இந்த உலகத்தில் உள்ள மாயையான சந்தோஷங்கள் அனைத்தும், அதை மமகாரம் என்று சொல்லுவோம் சித்தாந்தத்துல, அனைத்தும் சுக்கிர பகவான் தான். அவர் கெட்டு போயிட்டாருன்னா அவ்வளவுதான். அது எங்க மையமா கொடுத்திருக்காங்க பாருங்க, காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம். உன்னுடைய புண்ணியத்தை பொறுத்தே உனக்கு இந்த உலகத்தில் உள்ள மாயை என்ற சந்தோஷம் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து சுகங்களும் எதை வச்சு கிடைக்கும்? இந்த ஐந்தாம் பாவம் என்று ஏன் ஐந்தாம் பாவத்தை கொடுத்தாங்க? அங்கதான் பூர்வ புண்ணியம், நீ பூர்வ ஜென்மத்தின் புண்ணியத்தை பொறுத்தே அமைக்கப்படுகின்றது. அதுக்கடுத்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய்ங்கிறது என்ன கேட்டீங்கன்னா தன்முனைப்பு. இந்த மாயையை தேடித்தான் நம்ம ஓடுறோம். உலகத்துல வந்து நம்ம அனைத்தும் தேடுறது மாயைக்காகத்தான். காலையில எந்திரிச்சு இரவு வரைக்கும் நம்ம உழைக்கிறது மாயை என்ற மாயை, மயக்குகின்ற மாயையான சுகங்களுக்காகத்தான். நம்ம எதையாவது செஞ்சு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிட மாட்டோமா, சுக வாழ்க்கை கிடைச்சிடாதா அப்படின்னு ஓடுறோம். அப்ப அந்த தன்முனைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அது கூட எப்படி அமையும்னா, உன்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தை பொறுத்து தான் உன்னுடைய தன்முனைப்பு, உன்னுடைய இயக்கத்திற்கு உண்டான வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்தது சனியோட நட்சத்திரம். இவர் ஏன் கொண்டாந்தாங்க அப்படின்னா, ஒண்ணு உன்னுடைய கர்மா அப்படின்னு கர்ம பலனை பொறுத்து, பிராப்தத்தை பொறுத்து தான். அதாவது உன்னை பத்தாம் இடம் பிராப்த கர்மா பொறுத்து அமையும். ஒண்ணு உன்னுடைய தன்முனைப்பால உன்னுடைய இயக்கத்தால ரெண்டு விஷயம் சேர்த்துக்கிறியா. ஒண்ணு என்ன, கர்மாவை தான் சேருது. அதாவது இயக்கம் என்பது தூங்கியில கூட சில சிலர் பாவம் செய்யறது இல்லை, ஆனா விழித்திருக்கையில் நிறைய பாவம் செய்யறோம் ஆச்சுங்களா, மாய மாயைக்காக. அப்ப அந்த பாவங்கள் என்பது, கர்மா என்பது அங்கதான் சேருது. அப்போ இதைத்தான் சொல்றாங்க. அதனாலதான் இந்த நட்சத்திரம் கொடுக்க.